அடுத்த பாடல் சொல்கிறது, இவர் யெகோவா ஈரே அப்படின்னா பார்த்து கொள்ளுகிற தேவன். The God who sees or the God who provides. தமிழ்லையும் சரி ஆங்கிலத்திலையும் சரி இந்த பார்க்கிறதையும் பார்த்து கொள்றதையும் நம்ம மிக்ஸ் பண்றோம்ல. பார்த்து கொள்வார் அப்படின்னா அது பார்க்கறது மட்டும் இல்லை, பார்த்துக்கிறாரு அப்படின்னா அந்த தேவையை சந்திச்சிடுறாரு. என்ன தேவையோ அதை சந்திச்சிடுறாரு, பார்த்துக்கிறாரு. நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நான் தேவை என்ன தேவையோ நான் செஞ்சிடறேன், பயப்படாதுன்னு அர்த்தம் இல்லையா? தேவன் நம்மை காணுகிறார். நாம் அவருக்கு ஒன்றும் மறைவா இல்லை. நம்முடைய வாழ்க்கை அவருக்கு நல்லா தெரியும், நம்மளை விட அவருக்கு தான் தெரியும். நம்ம சந்திக்கிற பிரச்சனைகள், சவால்கள், நமக்கு இருக்கிற பலவீனங்கள் எல்லாத்தையும் அவர் காண்கிறார். We are a open book before him. நாம் அவருக்கு முன்பாக ஒரு திறந்த புஸ்தகம் போல இருக்கிறோம், எதையும் மறைக்க முடியாது. சங்கீதக்காரன் சொல்லுகிறான், என் எலும்புகள் உமக்கு மறைவாய் இருக்கவில்லை, என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது. அப்போ கருவையே பார்த்துட்டாரு, வாழ்நாள் முழுக்க எல்லாத்தையும் பார்க்கிறாரு. அது நமக்கு கொஞ்சம் ஆறுதல் அளிக்கணும் பாருங்க. நான் என்ன ஒரு பிரச்சனையில் இருக்கிறேன்னு தேவனுக்கு நல்லா தெரியும், எப்படிப்பட்ட சூழல்ல இருக்கிறேன்னு தேவனுக்கு நல்லா தெரியும். அவர் பார்த்துக்கிட்டு இருக்கார். அவர் பார்த்தா அவர் பார்த்து கொள்ளுவார். அதான் யெகோவா ஈரே. அவர் பார்த்தா அவர் பார்த்து கொள்வார். அவர் பார்த்தா அவர் பார்த்து கொள்வார். நிச்சயமா பார்க்கிறாரு, அவர் பார்த்து கொள்வார்.